இந்த சிறப்பு வாக்காளர் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நான் எதிர்க்கிறேன். வட இந்திய வட இந்திய குடிகள், வட இந்திய உழைப்பாளர்கள் இங்க வர்றாங்க, அவங்களுக்கு வேலை கொடு, அவனுக்கு அரிசி இதை கொடுக்குறேன்றா கொடு, ஆனால் வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. எங்களுடைய நிலைப்பாடு. ஒருவேளை நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா அந்த வாக்குரிமையை நீக்குவேன், ரத்து பண்ணுவேன், கொடுக்க மாட்டேன். என்ன நீ வேலை செய், தேர்தலில் அங்கே போய் ஓட்டு போட்டுவா, பீகார் அங்க போடு, குஜராத்தா அங்க போடு, உத்தரப்பிரதேசம் அங்கே போய் போட்டுவா. இங்க நீ வந்தீன்னா ஒரு ஒன்னே கால் கோடி இருக்கான், ஒன்னே கால் கோடிக்கு நான் கொடுத்துட்டேன்னா நாங்க கவுண்டர் வன்னியர் பெரிய தேசிய இனம், பெருத்த தமிழ் சமூகத்துல பெருத்த இனம், ஒன்றரை கோடி, ஒரு கோடி, முக்குலத்தோர் ஒரு கோடி, ஒன்றரை கோடி இப்படி இருக்கோம்னா நாங்க ஒன்னா இல்ல, மொத்த வன்னியனும் ஒன்னா இல்ல, மொத்த கவுண்டனும் ஒன்னா இல்ல, மொத்த தேவரும் ஒன்னா இல்ல. ஆனா இந்திக்காரன் ஒன்றரை கோடி இருக்கான்னா ஒன்றரை கோடியும் ஒன்னா நின்றுவான். ஒரே மொழியில அவர் நேசனுங்க, இந்தியாஸ் அவர் நேசனுங்க, இந்துஸ்தானிஸ் அவர் லாங்குவேஜ் ஹிந்தி இருந்துருவான். மொத்த பேரும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான், காங்கிரஸ் கூட போட மாட்டான். அப்ப அவன் என்ன பண்ணுவான்னா இந்த நிலத்தை ஆக்கிரமிச்சு எடுத்துருவான். அப்ப ஏற்கனவே அரசியல் அதிகார வலிமையற்று அடிமையா நிக்கிறேன். அவர் கேட்கிறாரு பாருங்க, வளத்தை கொள்ளையடிக்கிறான், என்னால தடுக்க முடியல. எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு ஒரு நாள்ல குடிக்கிறான், என்னால தடுக்க முடியல. அவன் அவன் வந்துட்டான்னா இந்த நாடு அதிகாரம் இந்திக்காரன்ட்ட போயிடும். போயிருச்சுன்னா இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா வந்துடும். ஈழத்துல என்னை அடிச்சு விரட்டின மாதிரி இங்க அடிச்சு விரட்டுவான். அங்க விரட்டி இங்க வந்து நிக்க ஒரு இடம் இருந்துச்சு, இங்க அடிச்சா நிக்க இடம் இல்லை. அதனால எச்சரிச்சுக்கிட்டு.